அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என் அம்பி, ஒழுங்கா உனக்கு கடத்த கூட தெரியல, உனக்கு ரெண்டு கோடி கேட்குதா? அதுக்காக மறுபடியும் என்னால் உன்னை கடத்த முடியாது ஃபேட் பேபி. ஒழுங்கா உன் புருஷனோட ஃபோன் நம்பர் சொல்லு. என் புருஷன் ஃபோன் நம்பரு எனக்கு தெரியாது. என்னது, புருஷனோட ஃபோன் நம்பரு தெரியாதா? இங்கே பாரு கோவிந்தா, ரொம்ப பொறுமையாக கேட்குறேன், மரியாதையா உன் பொண்டாட்டியோட ஃபோன் நம்பரை சொல்லிடு. எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, என் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோனே கிடையாது. ஏன் உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதா? யார் சொன்னா தெரியாதுன்னு? எனக்கு ஃபோன் பற்றி கற்றுக் கொடுத்ததே அவ தான். அப்பனா உன் பொண்டாட்டியோட ஃபோன் எங்கே? அவ அடிக்கடி ரீல் போடுறதுனால நானே வாங்கி உடச்சி போட்டுட்டேன். ஆஹா, நம்ம கடத்தல் பிஸ்னஸுக்கே கம்பி கட்டிட்டான் ஐயா. கடத்தல் தொழிலுக்கு ரொம்ப முக்கியமானது கம்யூனிகேஷன் தான். அந்த கம்யூனிகேஷனே இங்கே இவங்க மூணு பேருக்குமே சரியில்லை. இந்த ஸ்டேஜில் இவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை வாங்க போகிறாங்கன்றத பார்க்கலாம். சார், ஃபோன் அடிக்குது. ஏன் எனக்கு காது கேட்காதுன்னு நினச்சியா? Hello, inspector Vijay speaking.
A few moments later.
One nought two one nought three. நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. ஓகே சார், வீட்டுக்கே போய் தூக்கிடுறோம் சார். அவன் பழைய கைதி தான் சார். ஓகே, ஜீப் ரெடியா? Ready sir. அடடா, எவ்வளோ ஸ்டைலாக தொப்பியை மாட்டிக்கிட்டு பக்காவாக கிளம்புறாரு. இன்ஸ்பெக்டர் விஜய்னா இன்ஸ்பெக்டர் விஜய் தான்.
Later.
நாம் கடத்தின கோவிந்தன் இவ்வளோ பெரிய குண்டை போடுறான். பொண்டாட்டிக்கிட்ட ஃபோன் கிடையாது, வீட்லேயும் வேறு யாரும் கிடையாது. ஆ, இப்போ எப்படி அமௌண்ட்டை வாங்குறது? ஏண்டா கோவிந்தா, யாருமே இல்லாத உனக்கு எதுக்குடா கோடி கோடியா பணம்? ஆ, செத்தா உனக்கு விலை போகிறது சின்னதாக ஒரு கோடி. ஆனால் உயிரோடு இருக்கிற உனக்கு எத்தனை கோடி? ஆ? நானாவது பரவாயில்ல, பொண்டாட்டியோடு இருக்கேன். தனியாக இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவ்வளோ கோடி சேர்த்து வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? தேவையே இல்லாமல் இப்படி கோடிகள் அங்கங்கே இருக்கிறதுனால தான் நம்ம நாடு தெருக்கோடியில் நிற்குது. ஓகே, என்ன செய்யலாம் சொல்லு. நீ கடத்திட்டு எதுக்கு எடுத்தாலும் எங்கிட்டவே ஐடியா கேட்குறியா? உன் செல்ஃபோனை கொடு. என்னது, செல்ஃபோனில் ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது? அது என் நம்பர். எனக்கு ஞாபக மறதி அதிகம், அதான் அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். என்னது, ஃபோட்டோ ஃபோல்டர் ஓப்பன் பண்ணால் இவ்வளோ ஃபோட்டோஸ் அழகழகாக இருக்குது. ஆஹா, இவ தான் கோவிந்தனோட பொண்டாட்டி போல இருக்குது.
ஆ? ஐயா கோவிந்தா, இவ்வளோ கவர்ச்சியா அழகான பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அவங்கள ஃபோன் டிஸ்பிளேல வைக்காம உள்ளுக்குள்ளே வச்சிருக்கியா? என்னது பொண்டாட்டியா? சாரி, டவுட்டாக தான் இருந்தது. சின்ன வயசாக வேற இருக்காங்க. என்ன சைடா? அது அனுஷ்கா. ப்ஷு, எப்பா பொண்டாட்டியோட ஃபோன் நம்பர் சொல்ல மாட்டேங்கிற, பேரை மட்டும் சொல்கிறியா? ஆ? ஐயோ கடவுளே, அது சினிமா நடிகை அனுஷ்கா. சினிமாவே பார்க்காதவன் போல இருக்கு. ப்ஷு, எ- எப்பா ஏன்பா இந்த அற அரைஞ்ச நடிகை எல்லாத்தையும் வச்சிருக்க? ஆ? பொண்டாட்டியை வச்சுக்க மாட்டியா? அறிவு இருக்கா உனக்கு? பொண்டாட்டியை யாராவது வச்சுக்குவாங்களா? பெண்ண விரட்டி விட்டுருவாங்களா? ஆ? பொண்டாட்டி, அம்மா, அப்பா, அண்ணன் ஃபோட்டோல்லாம் டிஸ்பிளேயில் வச்சுக்காதீங்க. எவளாச்சும் சினிமா நடிகை அறகுறையாக இருந்தால் அவளை வச்சுக்கங்க. என்ன நீ கடத்திட்டு வந்து வாத்தியார் மாதிரி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க? நல்ல விஷயங்களை வாத்தியாருங்க தான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. யார் வேணுமாலும் சொல்லலாம். ஓகே, ஐடியா சொல்லு. பணம் வேணும்னா என் ஒய்ஃபை தான் மீட் பண்ணணும். உன் மனைவியை எப்படி மீட் பண்ணுறது? வீட்டுக்கு போய் தான் மீட் பண்ணணும். கரெக்ட். இன்னைக்கு ராத்திரியே உன் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டியை மீட் பண்ணுறேன். அறிவு இருக்கா உனக்கு? அடுத்து உன் பொண்டாட்டியை ராத்திரியில் தான் போய் மீட் பண்ணுவியா? ஆ? அறிவு கட்டவனே, நான் பண விஷயமாக தான் உன் பொண்டாட்டியை மீட் பண்ண போகிறேன், புரியுதா? நான் கூட பயந்தே போயிட்டேன். உன் வீட்டிலேருந்து உனக்கு ஃபோன் போட்டு தரேன். உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி மூணு கோடியை ரெடி பண்ணிட்டு வர சொல்லு. நீ முதல்ல வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டியை மீட் பண்ணு. அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு. என் பொண்டாட்டி இந்நேரம் என்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பா. அதான் நான் போகிறேன்ல, அப்புறம் என்ன?